Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மார்க்கு 11ஆம் அதிகாரம் 23வது வசனம் 24வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, எவனாகிலும் எவளாகிலும் எல்லாருக்கும் தான் அது. இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று. நல்லா பாருங்க, நல்லா கவனிங்க. ஒரு மலையை பார்த்து, மலையை போல போராட்டம், மலையை போல பிரச்சனைகள், எல்லா சூழ்நிலையிலும் போராடி கொண்டு இருக்கிறீங்களா? பார்த்து பாருங்க, தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று நீங்கள் என்ன செய்யணுமா? தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் இயேசுவிடத்தில் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ நல்ல கவனிங்க, உங்களிடத்துல என்ன தேவன் கேட்கிறார்னா விசுவாசத்தை. அல்லேலூயா. சந்தேகப்படாமல், சந்தேகம் இருக்கக்கூடாது. இந்த மலையை பெயர்க்க முடியுமா? இந்த மலையை பார்த்து தள்ள முடியுமா? இப்படி சொல்லி கொண்டு நாம் செபித்தோமானால் கர்த்தர் அங்கே கிரியை செய்ய மாட்டார். என் இயேசுவாலே எல்லாம் கூடும் என்று 100க்கு 100 நம்பணும், விசுவாசிக்கணும். அல்லேலூயா. அப்போ சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே, நம்ம சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். நல்ல கவனிங்க, எதை நீங்கள் கேட்குறீங்களோ, எந்த காரியத்தை குறித்து கேட்டாலும் என்ன உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கணும்னா, அதை கர்த்தர் எனக்கு செய்து விட்டார், இந்த காரியத்தை நான் ஜெபிக்கிற அந்த காரியத்தை எனக்கு செய்து விட்டார் என்று விசுவாசிக்கணும். அல்லேலூயா. கேட்டுக்கொள்வீர்கள், அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்போ விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆனால் தேவனுக்குள்ள நல்ல வைராக்கியமாக விசுவாசமாக இருக்க வேண்டும். பாருங்க, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, நல்ல ஒரு விசுவாசமுள்ள வார்த்தைகள். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது விசுவாசத்தை. அல்லேலூயா. இப்போ ஜெபம் பண்ணும்போது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ, எந்த காரியத்தை குறித்து கேட்குறீங்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, தேவனால் முடியாதது ஒன்றுமே இல்லை, இயேசுவால் முடியாதது ஒன்றுமே இல்லை. ஆனால் நானும் நீங்களும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். அப்போ கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்து அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் அற்புதம் செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அவைகள் அப்பொழுது உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அப்போ விசுவாசத்தோடு கேட்போம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரம். நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தரும் தேவன் பொறுப்படுங்க ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.